துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். இந்த மாதம் வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்லது. ஆனால் அவர்கள் குழந்தைகளின் மீது முழு கவனம் செலுத்தினால் மட்டுமே இந்த மாதம் காதல் தொடர்பான விஷயங்களில் சிறப்பாக இருக்கும். மாதத்தின் ஆரம்ப வாரத்திற்கு பிறகு பதற்றம் அதிகரிக்கும். இந்த மாதம் திருமணமானவர்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும். மாணவர்கள் போட்டித் தேர்வுகளில் நல்ல வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன மற்றும் நீங்கள் கல்விக்காக வெளிநாடு செல்வதிலும் வெற்றி பெறலாம். இந்த மாதம் முழுவதும் உங்கள் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன. எனவே நீங்கள் குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்ற வேண்டியிருக்கும் மற்றும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் அன்பை பெற நீங்கள் தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டும். தொழில் ரீதியாக இந்த மாதம் உங்களுக்கு ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். மாத தொடக்கத்தில் செவ்வாய் தனது வலுவிழந்த ராசியான கடகத்தில் 10ஆம் வீட்டில் அமர்வதால் பணியிடத்தில் ஒருவருடன் சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு அதன் தாக்கம் உங்கள் வேலையில் தெரியும். வியாபாரம் ஜாதகக்காரர்களுக்கு மாதம் முழுவதும் சுக்கிரன் பகவான் உங்கள் 7வது வீட்டில் அமர்ந்திருப்பார். 7ஆம் வீட்டிற்கு அதிபதியான செவ்வாய் பகவான் உங்கள் 10ஆம் வீட்டில் அமர்ந்து 11வது வீட்டிற்கு மாறுகிறார். இது வியாபாரத்தில் தொடர்ச்சியான முன்னேற்றத்திற்கான சாத்தியங்களை உருவாக்கும். ராகு பகவான் மாதம் முழுவதும் 5ஆம் வீட்டில் இருக்கப் போகிறார். இதன் காரணமாக மாணவர்கள் கவனம் செலுத்தும் பிரச்சனையை சந்திக்க நேரிடும். இருப்பினும் இது உங்கள் புத்திசாலித்தனத்தை கூர்மையாக்கும் மற்றும் வளர்ச்சியடையச் செய்யும். இந்த மாதம் குடும்ப வாழ்க்கையின் பார்வையில் கலவையான பலன்களை தரும். செவ்வாய் பகவான் உங்கள் ராசியின் 10வது வீட்டில் அமர்ந்து 4வது மற்றும் 1வது வீட்டை பார்ப்பார். இதனால் உங்கள் பேச்சில் கசப்பு ஏற்படலாம் மற்றும் உங்கள் தந்தையின் நடத்தையில் கோபம் அதிகரிக்கும். இந்த மாதம் உங்கள் காதலியிடம் உங்கள் இதயத்தின் உணர்வுகளை வெளிப்படுத்தும் முன் நீங்கள் பலமுறை யோசிப்பீர்கள். இந்த மாதம் திருமண உறவுகளில் அன்பும் பாசமும் அதிகரிக்கும். உங்களின் பொருளாதார நிலையை பார்த்தால் இந்த மாதம் உங்களுக்கு கலவையான பலன்களை தரும். ராசியின் அதிபதியான சுக்கிரன் மாதம் முழுவதும் 7ஆம் வீட்டில் அமர்ந்து தனது சொந்த ராசியை பார்ப்பதால் இந்த மாதம் ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி உங்கள் உடல்நலப் பிரச்சனைகளை குறைக்கவும். இந்த மாதம் கலவையான பலன்கள் கிடைக்கும். மாதத்தின் ஆரம்பத்தில் குடும்பத்திலும் வேலையிலும் அனைவரின் ஆதரவு கிடைக்கும். சரியான நேரத்தில் நல்ல முடிவுகளை எடுப்பீர்கள். தேர்வுக்கு தயாராகுபவர்களுக்கு இது நல்ல நேரம். வேலை தேடுபவர்களுக்கும் வேலை மாற நினைப்பவர்களுக்கும் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். மாதத்தின் இரண்டாவது வாரத்தில் இளைஞர்கள் சந்தோஷமாக நேரத்தை செலவிடுவார்கள். வேலை சம்பந்தமாக செய்யும் பயணம் சந்தோஷமாகவும் லாபகரமாகவும் இருக்கும்.
காதல் உறவில் சில பிரச்சனைகள் வரலாம். உங்கள் காதல் கதையில் மூன்றாம் நபர் வரலாம். இதனால் மன அழுத்தம் ஏற்படலாம். சகோதரர் அல்லது சகோதரியுடன் சண்டை வரலாம். மாதத்தின் நடுப்பகுதியில் இந்த நிலைமை மாறும். உங்கள் நண்பர் ஒருவர் உங்களுக்கு உதவுவார். தந்தையின் ஆதரவு கிடைக்கும். மாத இறுதியில் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கள். இல்லையென்றால் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டியிருக்கும். தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் வேலையில் வரும் பிரச்சனைகளை பொறுமையுடன் கையாளுங்கள். சரியான நேரத்தில் சரியான முடிவை எடுங்கள். கஷ்டமான நேரத்தில் உங்கள் துணை உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். வருமானம் அதிகரிக்கும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சியும் ஆதாயமும் ஏற்படுவதுடன் செலவுகளும் ஏற்படும். பணவரவுக்கு குறைவிருக்காது. மாத மத்தியில் கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சினை மறைந்து அந்நியோன்யம் அதிகரிக்கும். ஆடம்பர வசதிகள் பெருகும். மனதில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் அதிகரிக்கும். நண்பர்களின் ஆதரவும் அவர்களால் ஆதாயமும் உண்டாகும். சிலருக்கு புதிய வாகனம் வாங்கும் வாய்ப்பு உண்டாகும். புதிய ஆடை ஆபரணங்களின் சேர்க்கை உண்டாகும். சிலருக்கு வசதியான புதிய வீட்டுக்கு குடிபோகும் வாய்ப்பு உண்டாகும். வேலையின் காரணமாக பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு ஏற்படும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். அவர்களின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். அலுவலகத்தில் வழக்கமான நிலையே காணப்படும். மேலதிகாரிகள் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். சிலருக்கு பணியின் காரணமாக வெளியூர் பயணம் மேற்கொள்ள நேரிடலாம். தொழில் வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். அரசாங்க வகையில் எதிர்பார்க்கும் காரியங்கள் தாமதமாக முடியும். சக வியாபாரிகளிடம் கவனமாக இருக்கவும். பங்குதாரர்களால் ஆதாயம் ஏற்படக்கூடும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு கணவரின் அன்பும் ஆதரவும் மகிழ்ச்சி தரும். செலவுகளுக்கு தேவையான பணம் கிடைக்கும். அலுவலகம் செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்களின் சேர்க்கை உண்டாகும். உழைப்புக்கு ஏற்ற உயர்ந்த இடத்தை பிடிக்க வேண்டும் என்பதை குறிக்கோளாக கொண்டு செயல்படும் துலா ராசியினரே, நீங்கள் அனைவரையும் சரிசமமாக கருதுபவர். இந்த மாதம் சின்ன விஷயங்களுக்கு கூட உங்களுக்கு கோபம் வரலாம். எனவே கோபத்தை கட்டுப்படுத்துவதன் மூலம் காரியங்கள் சாதகமாக நடைபெறும். எதிர்பாராத பணதேவை உண்டாகும். அதனை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். இதிலும் இழுபறியான நிலை காணப்படும். அடுத்தவர்களால் தொல்லைகள் உண்டாகலாம். கவனம் தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலையில் டென்ஷனும் வீண் அலைச்சலும் இருக்கும். வீண் பகை உண்டாகலாம். கவனமாக இருப்பது நல்லது.
தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் தாமதம் ஏற்படலாம். பணவரத்து எதிர்பார்த்ததை விட குறையக்கூடும். கடன் விஷயங்களை தள்ளி போடுவது நல்லது. புதிய நபர்களுக்கு பொருட்களை சப்ளை செய்யும்போது கவனம் தேவை. குடும்பத்தில் எதை பேசுவதாக இருந்தாலும் பேச்சில் நிதானம் தேவை. வாழ்க்கை துணையின் உடல் நலத்தில் கவனம் தேவை. குடும்பத்தில் இருப்பவர்களால் திடீர் டென்ஷன் உண்டாகலாம். கவனம் தேவை. பிள்ளைகளை அனுசரித்து செல்வது நல்லது. பெண்களுக்கு கோபத்தை கட்டுப்படுத்துவதன் மூலம் காரியங்களை சாதகமாக செய்து முடிக்க முடியும். எதிர்பார்த்த தகவல் தாமதப்படலாம். கலைத்துறையினருக்கு சொத்துக்களை அடைவதில் தடைகள் ஏற்படும். உயர்நிலையில் உள்ளவர்களுடன் மனவருத்தம் ஏற்படும்படியான சூழ்நிலை வரும். உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். கவனம் தேவை. வாகனங்கள் மூலம் செலவு உண்டாகலாம். அரசியல் துறையினருக்கு எதிர்பார்த்த பணவரவு இருக்கும். தேவையான வசதிகள் கிடைப்பதில் ஆர்வம் காட்டுவீர்கள். தொழில் வியாபாரம் சுமாராக இருக்கும். எதிர்பார்த்த கடனுதவி கிடைக்கலாம். பழைய சிக்கல்கள் தீர்வதில் தாமதம் ஏற்படும். மாணவர்களுக்கு பாடங்களை படிப்பதில் பின்னடைவு ஏற்படாமல் கவனமாக இருப்பது நல்லது. திடீர் டென்ஷன் ஏற்படலாம். எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. சித்திரை 3, 4 பாதங்கள். இந்த மாதம் குடும்பத்தில் தேவையற்ற பிரச்சினைகளை தலைதூக்கச் செய்யும். எனவே சாதுரியமாக பேசி எதையும் சமாளிப்பது நல்லது. பொதுவான காரியங்களில் ஈடுபடும் போது கவனமாக இருப்பது நல்லது. வாகனங்களை பயன்படுத்தும் போது எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. சுவாதி. இந்த மாதம் எந்த ஒரு விவகாரத்தையும் எதிர்கொள்ளும் மனவலிமை உண்டாகும். எதிலும் கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. எதிர்பாராத சம்பவங்களால் இழுபறியாக நின்ற காரியங்கள் நல்ல முடிவுக்கு வரும். வெளியூர் பயணங்கள் செல்ல நேரிடலாம். நட்சத்திராதிபதி ராகுவின் சஞ்சாரம் உடல் ஆரோக்கியம் மனதில் உற்சாகத்தை தரும். விசாகம் 1, 2, 3 பாதங்கள். இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்கள் சற்று கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். கடன் பிரச்சினைகள் குறையும். போட்டிகள் நீங்கும். வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகஸ்தர்களுக்கு மறைமுக எதிர்ப்புகள் நீங்கும். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும்.